அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது 12 ராசிகளில் ஒன்றான துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி, அதாவது மார்ச் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சியானது துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த பெயர்ச்சி சாதகமான நிலைகளை சனி பகவான் தருவாரா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறாரா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அனுகூலங்களை தரும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மோசமான விளைவுகளை பகவான் ஏற்படுத்த போகிறாரு அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பொறுத்து தாங்க ஒவ்வொரு மாத பலன்களும் கணிக்கப்படுது. தற்போது பார்த்தோம் அப்படின்னா நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் அவரவர்களுடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுவார் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் 2.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான் அடுத்த 2.5 ஆண்டு காலத்தில் பார்க்கும் பொழுது மீன ராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார். இதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது, அதாவது தன்னுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த பெயர்ச்சியின் காரணமா துலாம் ராசிக்காரர்களுக்கு பல வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல சவால்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள்ல சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தும். சனி பகவானால் உருவாகக்கூடிய பாதகமான நிலைகளையும் ஓரளவுக்கு சாதகமான நிலைகளாக மாற்ற குரு பகவான் பல விதங்கள்லையும் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் சில விஷயங்கள்ல நீங்க சனி பகவானினுடைய தாக்கத்தை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கியம் ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால உஷாராக சிந்தித்து செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில பிறந்தவங்க இந்த கிரகங்களினுடைய சேர்க்கையின் காரணமாக மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிரக அமைப்பின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு மிக மிக சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சொன்ன நேரத்திற்கு சொன்ன வேலையை முடித்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அதே சமயம் பண பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இருப்பினும் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பணத்தட்டுப்பாடு, பண நெருக்கடி உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளை தற்போதே நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரிங்க, இருந்து வந்த தடைகள் பார்த்தீங்க அப்படின்னா நீடிக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள பாருங்க. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கணும் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்துல மன தைரியம் தங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படாம செயல்பட ஆரம்பிப்பீங்க. தலை நிமிர்ந்து தைரியமாக உண்மையை பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது பிரச்சனையை பெரும்பாலும் தவிர்க்கும். எந்த காரணத்தை கொண்டும் நீதிக்கு புறம்பாக நடந்து கொள்ள வேண்டாம். குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்க கூடாது, அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி உண்மையை பேச பாருங்க. இதனால பல எதிரிகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உண்மையை பேசாத பட்சத்துல பார்க்கும் பொழுது நீங்களே உங்களுக்கான எதிரியை சம்பாதிப்பீங்க. அப்படி இல்லைன்னா உண்மையை பேசும்போது கூட தங்களுக்கான எதிரிகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கிறதும் அவசியமானது. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா நிதானமாக இருக்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை மிக மிக அவசியமான ஒன்றுங்க. புதிய முயற்சிகளை தற்போதைக்கு தள்ளி போடுவது உத்தமமான விஷயம். அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. வேலையில ஆர்வம் காட்ட வேண்டியது அவசியமான ஒன்று. இன்றைக்கான வேலையை இன்றே முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு அப்படின்னு ஒருபோதும் தள்ளி போட வேண்டாம். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால வெயிலில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு குடைதானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். துணிச்சலாக சில விஷயங்களை தைரியமாக தொடங்குவீங்க. ஆனால் போக போக என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மனபயம் உங்களுக்கு ஆழ்மனதில் இருக்குங்க. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு 1000 முறை சிந்திக்கலாம். செய்ய தொடங்கினதுக்கு பிறகு வேறு வழியே கிடையாது. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்துங்க.
யாரேனும் முதியவருக்கு, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் அலட்சியமான மனநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. இதன் விளைவாக சில அவமானங்களை நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அவமானத்தில் சிக்கி தவிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலட்சியத்தை கைவிடுவதும் உஷாராக செயல்படுவதும் முக்கியமான ஒன்று. எந்த வேலையை எடுத்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு தட்டி கழித்து விட்டு போவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் தலைமையில போட்டுக்கொண்டு பாரம் தாங்க முடியாமல் திணறவும் செய்வீங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது அவசியம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்க கூடாது. அன்றன்று செய்ய வேண்டிய வேலையை அன்றைக்கே முடிச்சு விடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வேலைக்கும் நல்லது. வியாபாரத்திலையும் சரி, வேலையிலையும் சரி முழு கவனம் இருக்கணுங்க. ஆரோக்கியத்திலையும் முழு கவனத்தை செலுத்த பாருங்க. வெளியிடங்களில் அதிகம் சாப்பிட வேண்டாம். ஆரோக்கியம் இல்லாத உணவு பண்டங்களையும் சாப்பிடக்கூடாது. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆரோக்கிய பிரச்சனையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளையும் அதிகரிக்க செஞ்சிடும். அதனால் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பெரியவர்களுடைய பேச்சு அலட்சியப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர் தலைகுனிந்து வாழக்கூடிய சூழலை இக்காலம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்துலையும் சரி நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. தேவையில்லாமல் உறவுகளோடு அதிகம் நெருங்கி பழக வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. குழந்தைகளோடு கொஞ்சம் நேரத்தை அதிகமாக செலவு செய்யறது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய எண்ணங்களுக்கு அதிகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு புது ஆடையை அணிந்து கொண்டாலும் அடுத்தவர்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் அடுத்தவர்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை விட அடுத்தவர்கள் முன்பு ஆடம்பரத்தை காண்பிக்கிறதுல தான் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் இதன் மூலமாக நிறைய கண் திருஷ்டி விழவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. அதே மாதிரி வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிறைய நன்மைகள் நடைபெற்றாலும் உங்களுடைய அலட்சியத்தால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடக்கத்தோடு இருப்பவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடக்கத்தை தாண்டி எல்லை மீறுபவர்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்திற்கு வந்து விடுவீங்க. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா பாரத்தையும் இறைவன் மீது போட்டுவிட்டு உங்களுடைய வேலைகளை கடமைகளை செய்ய துவங்குங்க. ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எதுவாக இருந்தாலும் நேர்வழியில் நடக்கணும். பொய் சொல்லக்கூடாது, குறுக்கு வழியில் செல்லக்கூடாது. அடுத்தவர்களுடைய லாபத்தையும் அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் பதவியையும் நீங்கள் தட்டி பறிக்கக்கூடாது. சிந்தனையில் எப்போதுமே தெளிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவர்கள் பேச்சில் மனம் குழப்பி எந்த முடிவையும் எடுக்காதீங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாள் பண பிரச்சனையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடப்படுவீங்க. வராது அப்படின்னு நினச்ச பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை ஓரளவுக்கு சரி செய்து விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.